அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து தொழுகையின் சிறப்புகள் அப்படின்ற தலைப்பில் வந்து நாலாவது ஹதீஸ் பார்க்கலாம். பாவ அழுக்கை போக்கும் தொழுகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தாம் கேட்டதாக ஹல்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். உங்களில் எவரேனும் ஒருவருடைய வீட்டு வாசலுக்கு அருகில் ஒரு ஆறு ஓடுகிறது. அவர் அதில் தினமும் 5 முறை குளிக்கிறார். அவரது உடலில் கொஞ்சமும் அழுக்கு இருக்குமா என்று நபி அவர்கள் வினவிய போது, அழுக்கு அறவே இருக்காது என சஹாபாக்கள் பதிலளித்தார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், 5 நேர தொழுகைகளும் இவ்வாறுதான். அவற்றின் காரணமாக அல்லாஹ் தஆலா பாவங்களை அழித்து விடுகிறான் என அருளினார்கள். ஹல்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, ஐங்கால தொழுகைகளுக்கு உதாரணமாகிறது உங்களில் ஒருவருடைய வீட்டு வாசலுக்கு முன்னால் பெருக்கெடுத்து ஓடும் ஆழமான ஆற்றில் 5 முறை அவர் குளிப்பதை போன்றதாகும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்கன்னு வந்து ஹல்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. என்னென்னா, உங்களில் வந்து எவரேனும் வந்து ஒரு வீட்டில் வந்து வீட்டு வாசலில் வந்து ஒரு ஆறு வந்து ஓடுகிறது. அதில் வந்து டெய்லி வந்து 5 முறை குளிக்கிறாங்க. அவங்க உடம்புல வந்து கொஞ்சமாச்சும் அழுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நபி வந்து கேட்குறாங்க. அதுக்கு சஹாபாக்கள் வந்து அழுக்கு வந்து இருக்காது, அறவே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, 5 நேர தொழுகையும் இவ்வாறு தான், இப்படி தான், 5 நேர தொழுகையும் இப்படி தான். அதனுடைய காரணத்தால் அல்லாஹ் வந்து பாவங்களை வந்து அழித்து விடுகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அதுக்கப்புறம் ஹல்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, ஐங்கால தொழுகைக்கும் எக்ஸாம்பிள் வந்து உதாரணம் வந்து உங்களில் ஒருவருடைய வீட்டு வாசலுக்கு முன்னால் பெருக்கெடுத்து ஓடும் ஆழமான ஆற்றில் 5 முறை அவர் குளிப்பது போன்றதாகும் அப்படின்னு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொன்னதாக வந்து ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 5 நேர தொழுகையும் தான். உங்கள் வீட்டில் வந்து பெருக்கெடுத்து ஓடுற ஆறு வந்து இருக்குது. அதில் வந்து தினமும் 5 வேளை நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா எப்படி வந்து நம்ம உடம்புல வந்து அழுக்கு இருக்காதோ அதே மாதிரி தான் ஒரு நாளைக்கு வந்து நம்ம 5 வேளை தொழுகையும் அந்த மாதிரி தான். 5 ஃபர்லான தொழுகைகள் ஃபஜர், லுஹர், அசர், மஹரிப், இஷா. அதுவுமே அது இது இது வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த 5 வேளை தொழுகையும் அப்படின்னு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக அவங்க வந்து அப்படி சொல்கிறாங்க. எப்படி நம்ம ஒரு நாளைக்கு 5 தடவை குளித்தா நம்ம உடம்புல வந்து அழுக்கு இருக்காதோ அதே மாதிரி 5 நேர தொழுகையை வந்து நம்ம தொழுதோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா வந்து நம்மளுடைய பாவத்தெல்லாம் மன்னிக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஃபர்லு தொழுகை வந்து நம்ம தொழுக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து மிஸ்ஸே பண்ணக்கூடாது. தொழுக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரி தொழுதோன்னா அல்லாஹ் தாலா நம்ம பாவத்தை எல்லாம் மன்னிக்கிறான். ஸோ நம்ம அதிகமாக ஃபர்லும் தொழுகணும், அதே மாதிரி சுன்னத்து நஃபிலும் தொழுக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.